ரொம்ப ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பிதுக்கு பயிர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நைட்டே போர் மச்சி எடுத்து தேவையான அளவுக்கு ஊற போட்டு வச்சுக்கணும். காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரி பிதுக்கி எடுத்தோன்னா வெள்ளிக்காசு மாதிரி பயிறு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான பொருள் எண்ணெய், கடுகு, உளுந்து, வீட்டு மசால் பொடி தான் எடுத்து வச்சுருக்கேன். சீரகத்தூள், சோம்புத்தூள். இந்த சீரக சோம்புத்தூள் இல்லை அப்படின்னா நம்ம சீரக சோம்பாவே அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும், 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சீல் எடுத்து வச்சுருக்கேன். 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காமல் சூப்பராக பண்ணலாம். இப்போ வந்து வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து வதக்காமல் போட்டிருக்கேன், நீங்கள் வதக்கி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சாலும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காயும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டியில் அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் அள்ளி போட்டு இந்த பயிரையும் அள்ளி போட்டுக்கலாம். இந்த குழம்ப கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்ச மசாலாவை தூக்கி கொட்டியாச்சு. இப்போ அந்த ஜாரையும் கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன். சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு. சோம்புத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம கையில் இத்துணூன்னு எடுத்தாலே போதும், அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூளும் அதேமாரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம கையில் எடுத்து இத்துணூன்னு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வீட்டு மசால் பொடி போட்டிருக்கேன். இந்த மசால் பொடி இல்லைன்னா நீங்கள் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் கூட ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் நார்மல் தண்ணி ஊற்றி ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலக்கி விடுங்க, எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு. கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலும் போட்டுக்கலாம், எனக்கு வேணான்றதுனால நான் போடலை. குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்ப தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 100 ml ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். அப்படியே தூக்கி ஊற்றிடுங்க. குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.